வணக்கங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடி கட்டணம் பற்றி நாம் தமிழர் கட்சியின் கருத்து.
வணக்கம் என் அன்பிற்குரிய தம்பி. நடுத்தர வர்க்கத்தினர் வங்கிகளின் மூலம் லோன் போட்டு சிறு சிறு தொகையாக சேமித்து வச்சிருக்கிற தொகையின் மூலம் வாழ்க்கையில் தன்னுடைய கனவா லட்சியமாக ஒரு கார் வாங்கணும்னு சொல்லி வாங்கி அந்த காரை பயன்படுத்துவதற்கு கூட இன்னைக்கு இயலாத நிலை இந்த மத்திய மாநில அரசுகளால் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் சென்னையிலேருந்து தூத்துக்குடி போகணும் அப்படின்னு சொன்னால் கார் பயணத்தில் ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் போகணும்னு சொன்னால் தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் சுங்க கட்டணம் வசூலிக்கின்ற இந்த மத்திய அரசு மாநில அரசுடைய போக்கை நாம் வந்து நாம் தமிழர் கட்சி கடுமையாக கண்டிக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடியது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வந்த அந்த கணம் முதல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும், தகர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. உயர்ந்த இடத்துல இந்தியா அறியப்படுற உயர்ந்த தொழிலதிபர்களோ அல்லது உயர்ந்த குடிகளுடைய மக்களோ யாரும் சாலை வழி பயணத்தை இன்னைக்கு பயன்படுத்துவது கிடையாது. டாட்டாவோ பஜாஜோ அம்பானியோ மிட்டலோ போன்றவர்கள் பயன்படுத்துவதில்லை. பெரும்பகுதி விமானத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தினுடைய முக்கிய அமைச்சராக இருக்க திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடைகள் தோறும் ஊர்கள் தோறும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பாரதிய ஜனதா அரசு தமிழகத்திலிருந்து வசூலிக்கக்கூடிய ஜிஎஸ்டி தொகையில் நூறு ரூபாய் வசூலித்தா அதில் ஏழு ரூபாயை தமிழகத்துக்கு தருகின்ற மத்திய அரசு, பாரதிய ஜனதா ஆளுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நூறு ரூபாய் வசூலித்தால் இருபத்தி நான்கு ரூபாய் தருது. மாற்றான் தாய் மனப்பான்மையோட மத்திய பாரதிய ஜனதா அரசு செயல்படுது அப்படின்னு குற்றம் சாட்டினதை அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் குஜராத்தில் நடுத்தர வர்க்கத்தினர் பயன்படுத்தக்கூடிய, சாமானியர்கள் பயன்படுத்தக்கூடிய கார்கள் சாலைகளில் வந்து பயணம் பண்ணுவதற்கு சுங்க கட்டணத்தை முழுமையாக அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் ரத்து செய்திருக்கிறார்கள். அதை இங்கே ஆளுகின்ற ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அரசு ஏன் செய்யவில்லை? அருகாமையில் இருக்க கேரளா மாநிலத்தில் மூன்றே மூன்று சுங்கச்சாவடிகள் தான் மாநிலம் முழுவதுக்கும். ஆனால் தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள். சுங்கச்சாவடி கட்டண வசூல்னு சொல்கிறத விட சுங்கச்சாவடி கொள்ளைன்னு சொல்வது தான் சரியான வார்த்தையாக இருக்கும்னு நாங்கள் கருதுகிறோம். மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு அப்படின்னு சொல்லும்போது எதிர்கட்சிகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சாட்டும் போது, போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்தந்த துறையை பார்க்கக்கூடிய அமைச்சர்கள் ஆந்திராவையும் கர்நாடகாவையும் குஜராத்தையும் மேற்கு வங்கத்தையும் தெலுங்கானாவையும் சுட்டி காட்டி அங்கெல்லாம் மின் கட்டணம் தமிழகத்தை விட அதிகமாக இருக்குது, பத்திரப்பதிவு கட்டணம் தமிழகத்தை விட கூடுதலாக இருக்குது, தமிழகத்தில் தான் குறைவு, திராவிட மாடல் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு என்பது போல பல்வேறு புள்ளி விவரங்களை அடுக்குவாங்க.
அப்படி இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் தலைமையிலான அரசு தனக்கு சாதகமான விஷயங்களுக்கு மேற்கோள் காட்டுவதை போல குஜராத் போன்ற மாநிலங்களில் சுங்க கட்டணத்தை முழுமையாக மகிழுந்துகளுக்கு ரத்து செய்ததை போல தமிழகத்தில் ஏன் ரத்து செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதை நாம் தமிழர் கட்சி கேள்வியாக வைக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கடுமையான மழை பெய்து வருகிறது. இதை தமிழ்நாடு அரசு எப்படி கையாள வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி கருதுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் சென்னையில் கடுமையான மழை வெள்ளம். இதுவரை வரலாறு காணாத மழை வெள்ளத்தை அந்த மக்கள் சந்தித்தாங்க. வீடுகள்லேருந்து வெளியிலேயே வர முடியாத நிலைமையை மக்கள் வந்து சிறை வைக்கப்பட்டாங்க இந்த மழை வெள்ளத்தால். அதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு மற்றும் அமைச்சர், துறை சார்ந்த செயலாளர்கள் நாலாயிரம் கோடி ரூபாயில் நாங்கள் மராமத்து பணிகளை மேற்கொண்டிருக்கோம், பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்கோம். கடந்த அதிமுக ஆட்சியில் ஏற்பட்டதை போல வெள்ள பாதிப்பு இனி சென்னை மக்களுக்கு ஏற்படாது என்று கூறினாங்க. ஆனால் நிலைமை வேற இருந்துச்சு. அப்போ நாலாயிரம் கோடி ரூபாய் பணத்தில் என்ன மாதிரியான பணிகளை செஞ்சீங்க? அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் எங்கே சென்றது? என்ன மாதிரியான திட்டங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் ஐயா எடப்பாடி பழனிசாமி மற்றும் நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அருமை அண்ணன் சீமான் உட்பட பலர் கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு பதிலளிக்கும் விதமாக மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் நாங்கள் என்ன மாதிரியான பணிகளை மேற்கொண்டோம், என்ன மாதிரியான சிறப்பான திட்டங்களை நாலாயிரம் கோடிக்கு மேற்கொண்டோம், இதற்கு நேரடி விவாதத்திற்கு தயாரா என்று ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த பதிலையும் அளிக்கலை. ஆனால் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் சீமான் அவர்கள் நேரடி விவாதத்திற்கு நான் தயார் என தன்னுடைய பேட்டியின் வாயிலாக சொன்னாங்க. அதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுகிட்ட வந்து எந்த பதிலும் வரல. அந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட சென்னையை சார்ந்த மக்களுடைய நலன்களில் அவர்களுக்கான உணவு, உடை மற்றும் வந்து அத்தியாவசிய பொருட்கள், பால், ரொட்டி உட்பட பல்வேறு உணவுப் பொருட்களையும் போர்வை போன்ற உபகரணங்களையும் நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்களும் தான் உடனிருந்து செய்தார்கள் என்பது கடந்த கால வரலாறு. அதே போன்ற நிலை இந்த மழை வெள்ளத்தில் வந்துடக்கூடாது, முன்னெச்சரிக்கையோடு திராவிட முன்னேற்ற கழக அரசு போர்க்கால நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னு நாம் தமிழர் கட்சி கோரிக்கை வைக்குது.